அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை பொறுத்த வரைக்கும் குற்றவாளி ஞானசேகரனுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
அதிகபட்சமாக மரண தண்டனை அளவுக்கு ஒரு ஆயுள் தண்டனை, மரணம் இருக்கிறதுக்கும் ஆயுள் தண்டனை வந்து சிறைச்சாலையில் இருக்கணும். அப்புறம் கடுங்காவல் தண்டனை கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை பொறுத்த வரைக்கும் அரசியல் அழுத்தங்கள் காரணமாக தான் இந்த வழக்கு விரைந்து முடிக்கப்பட்டதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கேன்.
அரசியல் காரணமாக இது வந்து அரசியலாக நம்ம கொண்டு போனோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து அரசியலை தான் பார்க்க வேண்டிய ஒரு இல்லை அரசியலாக வந்து பார்க்க வேண்டியது இருக்கும்.
விரைந்து முடிக்கப்பட்டதற்கு காரணம்.
இந்த சம்பவத்தில் அந்த பாதிக்கப்பட்ட மாணவியின் சார்பாக இந்த வழக்கை வந்து உடனே முடிச்சாகணும். ஏன்னா காலதாமதம் ஏற்பட ஏற்பட இந்த வழக்கு வந்து தூய்மை ஏற்பட்டு போயிடும்ன்ற ஒரு காரணத்துக்காகவும், அது இல்லாமல் அவர் வந்து கல்லூரி படித்துக் கொண்டிருக்கிற ஒரு மாணவி, அந்த மாணவியோட எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு இந்த மாணவி போல் இன்னும் நிறைய மாணவிகள் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு அவுட்கமாக இந்த ஒரு ஆர்டர் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் மாணவிகள் முன் வந்து எந்த ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனே காவல்துறையை அணுகி புகார் தர வேண்டும். நீதிமன்றம் இருக்கிறது உங்களுக்கு சப்போர்ட்டான்னு சொல்லி காட்டுறதுக்காகவும் இந்த ஒரு வழக்கை வந்து முன் உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம்.
ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகள் வந்து யார் அந்த சார் அப்படின்னு இரண்டாவது நபர் இருக்கிறதா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நீதிமன்றத்தில் நடந்த ஆர்குமெண்ட்லேயோ அல்லது நீதிபதி இந்த ஜட்ஜ்மெண்ட் அறிவிக்கும் பொழுதோ எந்த ஒரு இரண்டாம் நபர் இல்லாத மாதிரி தானே தெரியுது. ஒரே ஒரு குற்றவாளி ஞானசேகரன் மட்டும் மாதிரி தானே தெரியுது.
அப்படி இல்லையே, ஒரு அந்த வழக்கு தொடுத்தது இந்த மாணவி வந்து கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் பேசிஸ் தான் காவல்துறை வந்து தொடர்ந்து இந்த வழக்கை வந்து விசாரணை செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து ஞானசேகரன் குற்றவாளின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. இப்போ எதிர்கட்சிகளும் சரி மற்ற பிற கட்சிகளும் சரி சொல்கிற அந்த இந்த ஞானசேகரன் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க இருக்க டேட்டா இருந்துச்சுன்னா டேட்டாவை வந்து அவங்க தாராளமாக தொலைக்காட்சி நபர்களும் ஊடகங்களும் கொடுக்கலாமே. வாய் வழியாக வந்து விஷயங்களை வந்து 1000 பேர் 1000 விஷயங்கள் பேசலாம். இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உங்ககிட்ட அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, இன்னொரு மீதி ஒரு சிலர் வந்து இதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அப்போ அந்த நபர்களுடைய மொத்த முகவரி, விலாசம், அவர்கள் எப்படி இந்த வழக்குக்குள்ளே வராங்கன்னு சொல்லிட்டு அந்த டேட்டாவை தாராளமாக கொடுக்கலாமே. நீதிமன்றம் வந்து எடுக்காமல் இருக்க போகிறது இல்லையே.